பாவலர் மு. பழனியப்பன் அவர்களின் பிரியாவிடை. மங்களமாய் வாழப்போகும் உனக்கு நான் என்ன சொல்லி வழியனுப்ப? அறிவுரை கூறவா, ஆசி நல்கவா, பிரியாவிடை தரவா? போய்வா மகளே, போய்வா. இந்த ஒவ்வொரு சொல்லுக்குள்ளும் என் உண்மை அன்பு அழுத்தமாய் கிடக்கிறது. போய்வா மகளே, போய்வா. ஒப்புக்குச் சொல்லவில்லை மகளே, நீ பிறந்தபோது நான் மிகவும் மகிழ்ந்தேன். பிள்ளை இல்லை என்ற பெரும் பழி தீர்க்கப் பிறந்தவள் நீ மகளே. உன்னை பெற்றதால் இப்போதும் மகிழ்கிறேன். உன் சிரிப்புகள், உன் மழலை மொழிகள், உன் பரிசுகள் இவையெல்லாம் நம் வீட்டு வெற்றிடங்களை விரட்டி அழித்தன. அடிக்கு ஒரு தரம் உன் பேரை சொல்லி அழைப்பேன் மகளே. இனி வருவதற்கு யார் இருக்கிறார்கள்? என்னை விடவும் என்னை பற்றி நன்கு அறிந்தவள் நீ. சின்ன வயது முதலே எங்கள் சண்டைகளுக்கு சமாதான தூது நடந்தவள் நீ. இனி எங்களின் சண்டைகள் கூட ரசமற்று போகும். வளர்ந்து விட்டாய் நீ. காலத்தின் பயணத்தில் வெகு விரைவாய் வளர்ந்து விட்டாய் நீ. பேர் பார்த்து ஊர் பார்த்து மற்றொரு வீட்டுக்கு உன்னை ஒட்டுமொத்த மகிழ்வோடு நாங்கள் அனுப்பி வைக்கிறோம். போய் வா மகளே, போய் வா. நேரம் கிடைக்கும் போதெல்லாம், எங்கள் நினைவு தோன்றும் போதெல்லாம் வந்து போ மகளே, வந்து போ. உன் மகிழ்வுகளை எங்களுடன் கலந்து கொள்ள வந்து போ மகளே, வந்து போ. இவ்வளவு சொல்லியும் இன்னும் மீதமிருக்கின்றன என் உணர்வுகள். எழுத்துக்கள் போதாது மகளே. போய் வா மகளே, போய் வா. பாவலர் சின்னு சிவப்பிரகாசம் அவர்களின் பெண் பார்க்கும் படலம். சொல்ல முடியவில்லை பெண் பார்க்க என் வீட்டார் என்னை அழைத்தபோது அவள் என்னவள் என்று. சொல்ல முடியவில்லை அந்த பெண்ணை பற்றி அவர்களிடம் சொன்னதே என் நண்பன் தான் என்று. அழைத்த குரலுக்கு ஓடினேன் ஒன்றுமறியாத பிள்ளையாய். சிரிக்க முடியவில்லை அவள் இல்லம் வரை அவளை பற்றி நான் என் நண்பனிடம் சொன்னதை என்னிடம் சொன்ன என் அம்மாவை எண்ணி. வீட்டு முற்றத்தில் வரவேற்கும் அவள் தந்தை, அவரிடம் சொல்ல முடியவில்லை இந்த வீட்டின் தொலைபேசிகள் என்னை அழைக்கும், அழைத்த பின் பெரும் தொல்லை என சிரிக்கும் என்று. அமர்ந்தவுடன் ஏதோ பேசினார்கள், குலம் கோத்திரம் என்று. அவள் தந்தை கேட்டார் என்ன வேலை என்று. அவரிடம் சொல்ல முடியவில்லை உங்கள் பெண் பின்னால் சுற்றுவது என்று. தேநீர் எடுத்து வந்தாள் தேவதை போல், தேநீரும் சுவைத்தது அவள் கரம் போல். உங்களுக்கு என்ன பிடிக்கும்? அவள் தந்தை. சொல்ல முடியவில்லை இவள்தான் என்று. சமைக்கத் தெரியுமா என் அம்மா? கற்றுக்கொள்வேன் அவள். சொல்ல முடியவில்லை அவள் சமைத்தாலும் இல்லை அரிசியை உண்ணக் கொடுத்தாலும் அவள் என்னவள் என்று.